அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி நானூற்றி ஒன்பதாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா இரநூத்தி ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் பாருங்கள் நானூற்றி ஒன்பது, ரிசல்ட் பாருங்கள் இரநூத்தி ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பொதுவாக ரெண்டாம் நம்பர் அப்படியே தூக்கி அப்படியே மாற்றி தூக்கி கொடுத்துருக்குறாங்க. ட்ரா நம்பர்லேருந்து அப்படியே வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் பாருங்கள் ஜீரோ ரெண்டு அஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் ஜீரோவும் ரெண்டாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம். இதில் ஜீரோ ரெண்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ ஒன்பது ஆறு இது கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ஜீரோ ஒன்பதாம் நம்பர் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ ரெண்டு ஆறு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ஜீரோ ரெண்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எட்டு ஒன்பது ரெண்டு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி பாக்ஸ் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம ஏற்கனவே ஸ்ரீசக்தியில் நாம் சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி ஐம்பது இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஜீரோ பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி ஒன்பது. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து ஸ்ரீசக்தி மந்த்லி சார்ட்லேருந்து Fifty Fifty lottery தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் எழுநூற்றி ஒன்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் ஏழ்நூற்றி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பத்து பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்து பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஒன்பது ஜீரோ. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் ஜீரோ தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூறு. இதில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தொன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கும் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தொம்பது நானூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் ஏழ்நூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி இருபத்தேழு நானூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூறு ஐநூற்றி அறுநூற்றி ஐம்பத்தொம்பது. இதில் பார்த்தோம்னா கடைசியாக நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஒன்று. ஒன்பதாம் நம்பர் அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஒன்பதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தெட்டு எட்நூற்றி ஒன்பது. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது. இதில் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பதை கால்குலேட் பண்ணிக்கிறேன். நானூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி தொண்ணூறு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொம்போது இரநூத்தி பத்து. இதில் கடைசிக்கு நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஒம்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசிக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பத்து நானூற்றி நாற்பத்தொம்போது. இதில் கடைசி நம்பர் நானூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஒன்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூத்தொன்று முந்நூற்றாறு. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஆறு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஒம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் எழுநூற்றி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஆறு முந்நூற்றம்பது. இதில் கடைசிக்கு முந்நூறு முந்நூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குலுக்கல் முறை பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தொண்ணூறாவது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட கெஸ்ஸிங் எடு எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ட்ரா நம்பரையும் ஓல்டு ரிசல்ட்டையும் வச்சு எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏ போர்டு பார்த்தோம்னா ஜீரோ மூணு ஆறு, பி போர்டு பார்த்தோம்னா ரெண்டு நாலு ஒன்பது, சி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சு நாலு எட்டு. அடுத்தது பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ரெண்டு அஞ்சு மூணு நாலு நாலு ஆறு ஒன்பது எட்டு ஆறு நாலு அஞ்சு ஜீரோ நாலு எட்டு மூணு ரெண்டு நாலு ஆறு ஒன்பது அஞ்சு ஜீரோ நாலு அஞ்சு ஆறு ரெண்டு நாலு ஆறு நாலு எட்டு மூணு ரெண்டு அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ ரெண்டு எட்டு ஜீரோ நாற்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஜீரோ ரெண்டு அஞ்சு மூணு நாலு நாலு ஆறு ஒன்பது எட்டு ஆறு ரெண்டு நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அதாவது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ரெண்டு மூணு நாலு ஆறு ஒன்பது மூணு ரெண்டு ஜீரோ நாலு ஆறு ரெண்டு. பிசி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டு அஞ்சு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி அஞ்சு ரெண்டு எட்டு நாலு அஞ்சு. ஏசி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ அஞ்சு மூணு நாலு ஆறு எட்டு மூணு அஞ்சு ஆறு அஞ்சு ஜீரோ எட்டு. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது அஞ்சு ஜீரோ. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.